அதாவது இந்த ஹீலிங் கிளாஸுக்கு வந்திருக்கவாளுக்கு நமஸ்காரம். என்னடா மண்டையில் முடியலையே நினைக்காதீங்க, கட்டிங் பண்ணிட்டு வந்தேன். கட்டிங் பண்ணுறதுனா நீங்கள் நினைக்கிற மாதிரி தப்பான கட்டிங்கில் ஹேர் கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு சைடு நாங்கள் கொஞ்சம் புளிங்கோ மாதிரி அடித்தா முடி இப்படி தான் இருக்கும். இது கொஞ்சம் டிசைனுக்காக விட்டுருக்கேன், நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கணும். இப்படி என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கட்டிங்கிற வார்த்தையை நம்ம தப்பாக்கி விட்டோம். கட்டிங்கிற வார்த்தையை மட்டும் தப்பாக்கி விட்டோம்னா அப்படி கிடையாது. இப்போ ஒரு படம் டியூடுன்னு ஒரு படம் வந்துச்சு. நீங்கள் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மொதல் சீன்லேயே சொல்கிறப்ப தாலியை கழட்டிட்டு ஒரு பொண்ணை தாலியை வச்சு பார்க்காத, தாலிக்கு பின்னாடி இருக்கிற மனசை பாருன்றான். ரொம்ப அருமையான கருத்து. ஆனால் அந்த தாயோடு என்ன பண்ணுறான்னா சீனில் வைக்கிறான், அந்த பொண்ணு முட்டி போடுது. அவன் சொல்கிறான், எனக்கு பான் வீடியோஸில் வரா மாதிரி இருக்குங்க. ஏன்டா ஒரு பொண்ணை இப்படி தான் காமிப்பியாடா? உன் ஒய்ஃபோ இல்லைனா உங்கள் லவ்வரோ உனக்கு ஒரு வாட்டி இப்படியே ப்ரொபோஸ் பண்ணுறாங்கன்னா உனக்கு அப்படி தான் சொல்ல தோணுமா? நீ வீட்டில் அப்படி தான் பேசுவியா? ம் ஒரு பொண்ணை ஒரு தமிழ் பெண் மாதிரி இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து வாயில சரக்கு ஊற்றி விட்றான் கல்யாணத்தில். உன் கல்யாணத்தில் அப்படி தான் பண்ணுவியா? இது பார்த்து கைத்தட்ட நல்லா இருக்கு நண்பா, ஆனால் நீ நிஜத்தில் உனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த முட்டி போடுறங்கிறது, அக்காங்கிற வார்த்தை உண்மையாலேயே உனக்கு ஒரு அக்கா, மூத்த அக்காவோ இல்லை ஒரு இளைய சகோதரியோ இருந்தால் அக்காங்கிற வார்த்தையை நீ கொச்சப்படுத்த மாட்டேன். ஏன்னா இந்த அக்காங்கிற வார்த்தையும் கேவலப்படுத்தி விட்ட. அவன்லாம் எப்படிடா நம்ம ஹீலிங் கிளாஸில் நம்ம ஹீல் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இல்லை. நம்ம நாத்திகவாதி கிடையாது, இருந்தாலும் நம்ம ஹிந்துத்துவவாதி கிடையாது. அதனால் இந்த அரசியலை பற்றி நம்ம பேச வேணாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது குறித்து உங்களோட கமெண்ட் என்னங்கிறத நம்ம கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுவோம். சரி, இப்போ மேட்ரு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் என்றால் என்ன? நவம்பர் என்றாலே தூக்கிட்டு வந்துடுவா, நோ ஷேவ் நோ ஃபேப் அப்படின்ட்டுருவா. நோ ஜிம் அப்படின்னு சொல்ல மாட்டா. நான் ஜிம்முக்கு போகிறேன், யாரும் நாங்கள் ரெசல்யூஷன் எடுக்க போகிறோம், கெட்ட பழக்கத்தை கெட்ட பழக்கத்தை நிப்பாட்ட போகிறோம் அப்படின்பா. இது எப்படின்னா பத்து மாதம் அடித்து கவுத்தி ஊற்றியாச்சு, இப்போ வந்து நாங்கள் நொட்ட போகிறோம், நாங்கள் வந்து செண்டு தூக்கா நிப்பாட்ட போகிறோம் அப்படிங்கிறது. இது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த நவம்பர் மாதம் என்ன நம்ம பக்தா முடிவு எடுப்பான்னு பார்த்தீங்கன்னா எடுப்பார். அதாவது நியூ இயர் அப்போ போட்ட ரெசல்யூஷன் எடுப்பார். அதில் நம்ம என்னெல்லாம் இருக்குது மறந்துருக்கும்ல பார்ப்பார். இதெல்லாம் நம்ம ஒன்றாந்தேதி எடுத்தோமா அப்படின்னு அவருக்கு ஞாபகம் இருக்காது. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி என்னடா ஜனவரி மாதம் எதுக்குடா திருந்துறேன், நான் இப்பயே திருந்துறேன், இப்போ ஆரம்பித்து டிசம்பர்லேயே திருந்துறேன் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பித்து புது புது ரெசல்யூஷன்லாம் கொண்டு வருவா. அந்த மாதிரி நீங்கள் கொண்டு வந்த ரெசல்யூஷன்லாம் அப்படின்னா என்னன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த பக்கம் பக்கமாக ரெசல்யூஷன் எழுத விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு ரெசல்யூஷன் எடுத்தாலும் அதை ஒன்றாந்தேதியிலேருந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு வாரம் போயிட்டு பொங்கல் வரைக்கும் போவேன், பொங்கல் லீவ்லேருந்து எல்லாத்தையும் மறந்துடுவேன், தண்ணியை போட்டு படுத்துருவேன். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அது குறித்தான் நான் இந்த வீடியோவில் பேசலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ. நான் சொல்கிறது புரியும். நம்ம பக்தாக்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளை பிடிக்காட்டாலும் பரவாயில்ல, உங்கள் மன நிம்மதிக்கு நம்ம ஹீலிங் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஹீலிங் கிளாஸை சேர்றது ரொம்ப ஈஸி. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பையங்கன்னு வருவோம், நம்ம எப்பவும் வருவோம். நீங்கள் நீங்கள் வருத்தமாக இருக்கும்போது பகவான் என்னை அனுப்புவார், சரிங்களா? சரி, ஓகே. அடுத்து நமக்கு நவம்பர் என்றாலே என்ன ஞாபகம் வரும் பார்த்தீங்கன்னா, நவம்பர் சில்ட்ரன்ஸ் டே ஞாபகம் வரும். சில்ட்ரன்ஸ் டே என்றைக்கு வருதுன்னா நவம்பர் பதினாலு பதினாலு நினைக்கிறேன். தப்பாக இருந்தால் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு லவ்வர்ஸ் டே பதினாலு ஞாபகம் இல்லை, ஏன்னா அதுக்கு நமக்கு ஆள் இல்லை, அதனால் நம்ம அதை பற்றி பேச தேவையில்லை. இந்த நவம்பர் பதினாலு அப்படிங்கிற போது நமக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம ஆசிரமான நிறைய பிள்ளைகள் இருக்குது. நம்ம பிள்ளைகள்கிட்ட நிறைய டேலண்ட் இருக்குது, நம்ம அதை வளர்க்கணும். எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆசிரமான சந்தோஷம் இருக்கான்.
அவன்லாம் என்ன பண்ணுவான்னா கையை வச்சு பிடிக்காமலே ஏபிசிடின்னு ஒன்று கடிப்பான். அதெல்லாம் அற்புதமான திறமை. நான் வளர்த்து விட்டுட்ருக்கேன். நான் சொல்லியிருக்கேன், நீ அப்படி அடிக்காதடா, கையிலே எழுது, நீ பெரிய ஆர்டிஸ்ட் ஆயிடுவ, மோனலிசா ஓவியத்தை உன் கையில் உன் முகத்தில் பார்க்குறேன்டா அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்னொன்று சாந்தினின்னு ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணுன்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் உள்ள பல பல மேக்கப் செட்டுக்களை விற்கக்கூடிய பெண்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்குது. அந்த பொண்ணுகிட்ட கேட்டிங்கன்னா இன்றைக்கும் கரண்ட்டில் இருக்கக்கூடிய புதுசாக வந்த ஃபவுண்டேஷன், மேக்கப், ஐலேஷ்ன்னு இருக்கக்கூடிய எல்லா மேக்கப்பும் சொல்லும். ஆனால் அது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு சோப்பை போட்டு மூஞ்சி தடவிட்டு படுத்துரும், பவுட்ரு போடும். இதுதான் அதோட அதிகபட்ச மேக்கப். ஸோ அப்படிங்கிற தேவையில்லை இல்லையா, நம்ம நவம்பர் மாதத்தை வீணடிக்க வேணாம் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. அப்பேற்பட்ட பெண்களோ பையங்களோ அவங்க குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில டேலண்ட்டுகளை நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணலாம். நான் எப்பவும் அதை வரவேற்பேன். நவம்பர் மாதம் நமக்கு இன்னொரு வருத்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கவர்மெண்ட் லீவே இருக்காது. நவம்பர் மாதம் ரொம்ப வருத்தமான மாதம் நம்ம பிள்ளைகளுக்கு. ஆனாலும் கவலை இல்லை, வருண பகவான் இருக்காது. நம்ம சவுத்தில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி திருநெல்வேலியிலேருந்து நமக்கு கண்டிப்பாக நாலஞ்சு நாள் வந்துடும். வெள்ளம் வந்து அதுக்கும் மேலே வரும். சரி வெள்ளம் வேற வேணாம், பக்த கோடியெல்லாம் மக்கள்லாம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நம்ம எண்ணம் எப்போவுமே. இந்த மழைக்காகவே நம்ம பக்தாக்கள்லாம் என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ண பார்த்தா ரொம்ப பரவசமாயிடுவா. அவர் பார்த்து சர்ச்சில் போய் ப்ரேயர் பண்ணுறது என்ன, ஆ ஐயப்பனுக்கு மாலை போடுறது என்ன, அது வேறு இந்த கார்த்திகை மாதம் வேறு இல்லையா, ஓம் சக்தி கோயிலுக்கு நம்ம பிள்ளைகள்லாம் மாலை போட்டு அந்த பஸ்ஸில் போடுற குத்தாட்டம் அது வேறு தனி. அது குறித்து நம்ம சொல்ல வேண்டிய கருத்து இல்லை, ஏன்னா நம்ம நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டு போடுற வாழ்க்கை நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், பக்தியோடு போயிட்டு பக்தியோடு வாழுங்க, சரிங்களா? டூரிஸ்ட் பஸ்ஸில் போய்ட்டு அப்படி போட்டு பாட்டை போட்டு வண்டியை கவுத்தி விட்றாதீங்க. ஏன்னா அது மேல்மருவத்தூர் அந்த ஹைவே வேறு மோசமான ஹைவே. சவுத்துலேருந்து போகிற ச சென்னைக்கு போகிற வண்டியெல்லாம் அப்படி தான் போகுது, பார்த்து போங்க. லாரியில் பஸ் மோதிடாமல். அது வந்து என்னோடய தனிப்பட்ட கருத்து. அப்போல்லாம் அம்மா வந்து காப்பாற்ற மாட்டான், அம்மா காப்பாற்றுங்க ஐயா காப்பாற்றுங்க, அப்போ வந்து கதறாதீங்க. இப்போது இந்த நவம்பர் மாதம் மழையில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மழை வரும். மழை வந்தாலே ஜன்னி வரும். ஜன்னி எல்லாருக்கும் வராது, நினைறவங்களுக்கு வரும். அது நம்ம தனிப்பட்ட கருத்து. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பறக்கா கரண்ட்டு கட்டு வரும். இந்த வீட்டில் குழந்தைகள் இருந்தால் அவ்வளோதான், ஆ ஊ ஆ ஊன்னு வர சவுண்டில் நமக்கு அந்த வாழ்க்கையே வெறுத்துரும். ஆனால் கரண்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரண்டில் நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது, கரண்ட் பக்கத்துலேயே போகக்கூடாது. முடிந்த அளவு நம்ம எப்போவுமே சார்ஜ் போட்டு வச்சுக்கணும். பேட்ரிஸை போட்டு வச்சீங்கன்னா நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள். குழந்தைகள் இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். தனியாக வெளியே விளையாட வர்றது, இந்த மழையில் நனைய வர்றதெல்லாம் இல்லாமல், டெங்கு மலேரியா போன்ற வைரஸ்க்கெல்லாம் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே சேர்ந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் சேஃபாக இருப்பீர்கள் அப்படிங்கிறது இந்த சுவாமிஜியோட கருத்து. அது குறித்து உங்களுக்கு தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கலாம். இல்லை நான் மழையில விளாடுவேன்னா அது ஓம்பாடு, சரிங்களா? சென்னை மாதிரி இருக்கிறவெல்லாம் கொஞ்சம் பத்திரமா வீட்டுக்குள்ளே இருங்க. முடிஞ்ச அளவு ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருங்க, கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்காதீங்க. கார் இருந்தால் மேம்பாலத்தில் நிப்பாட்டாதீங்க, ஏன்னா அங்கே போக்குவரத்து வேணும். கார் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடியிலேயே வைங்க. வெள்ளம் வந்து வடிஞ்சு போன பிறகு நம்ம திரும்பி சர்வீஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது நம்மளோட குறிப்பிட்ட கருத்து.
நவம்பர் மாதம் வந்தாலே நமக்கு ரெசல்யூஷன்லாம் வந்துடும். No pap, no fap, no shave, நம்ம ஜிம்முக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. இந்த நவம்பர் மாதம் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் எடுப்பேன். நம்ம ஜனவரி மாதம் என்ன ரெசல்யூஷன் போட்டோம், அதில் பாதி ரெசல்யூஷன் நாய்க்கு தெரியவே தெரியாது. பத்து மாதம் மூடி கவுத்தியாச்சு. ம் அப்போ நம்ம பக்தாலாம் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, சரி நம்ம நவம்பர் மாதம் என்னடா இப்போ நம்ம புது ரெசல்யூஷன் எடுப்போம் சொல்லிட்டு திரும்பி எழுதுவீர், நாங்கள் ஜிம்முக்கு போகிற போகிறேன். ஜிம்முக்கு போகும்போது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய ஜிம்முக்கு போக முடியாது. ஏன்னா நம்ம அங்கே ஒரு மாதம் கட்டிட்டு பத்து நாள் தான் போயிருப்போம். அடுத்து அந்த ஜிம் ட்ரெயினர் ஃபோன் அடிச்சிருப்போம், நம்ம எடுத்துருக்க மாட்டோம். அதனால என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏரியாவை விட்டுட்டு பக்கத்து ஏரியாவில் தள்ளி போய் புது ஜிம்மை தேடி கண்டுபிடிக்கணும். அது வேறு மிகப்பெரிய பிரச்சனை நம்ம பக்தாளுக்கெல்லாம். அப்படிப்பட்ட பக்தாளுக்கெல்லாம் என்ன சொல்கிறேன்னா, ஜிம்மு தேவையில்லை, நீங்கள் வீட்டிலேயே கூட பண்ணலாம். ஃபஸ்ட்டு மனம் மாறணும், மனம் உண்டால் மார்க்கம் உண்டு. அதற்கப்புறம் நீங்கள் ஜிம்முக்கு போகிறது, அங்கே போய் எக்ஸசைஸ் பண்ணலாம் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இங்கே பண்ணுங்க. ஜிம்முக்கு போய் என்ன பண்ண போகிறேன்? ஆன்ட்டியை பார்க்க போகிறேன், கேர்ள்ஸை பார்க்க போகிறேன், அது நமக்கு தேவையில்லை நண்பா. ஜிம்முக்கெலாம் போக வேணாம், நீ வீட்டிலேயே எக்ஸசைஸ் பண்ணு. நீ வீட்டில் எக்ஸசைஸ் பண்ணி அந்த பேசிக்காக பண்ணேன்னு தெரிஞ்சால் மட்டும் ஒரு ஜிம் ட்ரெயினர் அட்டன் பண்ணுறது நம்மளோட பெஸ்ட்டு சஜஷன். இது குறித்து நம்ம ஹீலிங் கிளாஸில் அதிகமாக சொல்கிறோம். ஹீலிங் கிளாஸ் அதோட ஹீலிங் கிளாஸில் எப்படி சேரணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணிடலாம் போகிறோம், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணணும். அப்போ தான் நாங்கள் பரவசத்தோட ட்வைங்கின்னு வருவோம், அதையும் பார்த்துக்குவோம். நவம்பர் மாதம்லாம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பக்தாக்கள்லாம் மாலை போடுவாங்க. அது ஒரு சீசன். ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போடுறது என்ன, கார்த்திகை ஒன்று பிறந்தா நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறது என்ன, ஒன்றாந்தேதி மார்கழி ஒன்று பிறந்தா நம்ம முருகர் கோயிலுக்கு மாலை போடுறது என்ன. பக்தாக்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், பக்தா பக்தியாக இருங்க, அது உங்களை நெறிமுறைப்படுத்துவாங்க, நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்கள் வாழ்வை நெறிமுறைப்படுத்த அது ஒரு வழி. ஆனால் நம்ம நம்ம பக்தாக்கள், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்பன் கோயிலுக்கு போகிறது, மாலையை இறக்கி வச்சுட்டு, நம்ம மாலை எதுக்கு போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, பேட் ஹேபிட்ஸ்லாம் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு வீட்டிலேயே போட சொல்லுவாங்க, சில பேர் போடுவாங்க. நீ மாலையில் போய் மாலையை இறக்கி வச்சுட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா கையில் காசு இருக்காது, நாற்பது ரூபா தான் இருக்கும். ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போட்டு அக்கௌண்ட்டில் காசை மாற்றி வர வழியில் கேரளாலேயே ஒரு ஒயின் ஷாப்பில் நிப்பாட்டி நீ தண்ணியை போடுற, இந்த மசருக்கு நீ எதுக்கு மாலை போடணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. உங்களை ஒரு இங்கே இருக்கக்கூடிய இறை நம்பிக்கை இறை நம்பிக்கை அப்படிங்கிறது உங்களை நல்வழிப்படுத்துறதுக்கு. ஆகவே நீங்கள் நல்வழிப்படுத்தப்பட வேண்டுமானால் அங்கே பின்பற்ற வேண்டும். போய் மாலையை இறக்கி வச்சுட்டு தண்ணியை போட்டால் நீ எதுக்கு நான் மாலை போடுறேன்? ம் இதில் வேறு போயில வச்சுக்கலாமா, சீரட் அடிச்சுக்கலாமா? என்னடா டேய் கருப்புசாமி கடை மாலை போட்டிருக்கீங்க, ஆ எல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க நண்பர்களே. நம்ம அசுத்தப்படுத்த வேணாம், புனிதமானது. நீ பண்ணுறேன்னா ஒரு தெளிவாக பண்ணல, பண்ணாத அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கருத்து. சரிங்களா? இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு கமெண்ட்ஸ் இருந்தால் தயவுசெய்து கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you. Ayushman Bhavan நமக.